Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இஸ்ரவேலுக்கு எதிராக சாத்தான் எழும்பினான் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேலுக்கு எதிராக சாத்தான் எழும்பி தாவீதை ஏவினான். என்னவென்று சொன்னால், மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படியாக, எவ்வளோ மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி கணக்கெடுக்கும்படியாக தாவீதை சாத்தான் இஸ்ரவேலுக்கு எதிராக எழுப்பினான் என்று பார்க்கிறோம். தாவீது தேவனுடைய ஊழியக்காரன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். அப்படி இருந்தாலும் ஊழியக்காரர்களை கொண்டு, தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக சாத்தானால் எழும பண்ண முடியும் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. யாரும் நான் தேவனுக்காக ஊழியம் செய்கிறேன், தேவனுக்காக விசுவாசியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தாலும் அவர்களை கூட பிசாசு வஞ்சிக்க முடியும். இஸ்ரவேலுக்கு விரோதமாக, தேவன் ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்ப பண்ண முடியும் என்பதற்கு இங்கே தாவீது வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிப்பின் செய்தியாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலுக்கு எதிராகவே இங்கே தாவீது எழும்ப பண்ணுகிறான். இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருக்கிற தாவீது இஸ்ரவேலுக்கு எதிராகவே அவனை எழுப்புவதற்கு பிசாசாகிய சாத்தான் எத்தனம் கொண்டு அவன் செயல்படுகிறதை பார்க்கிறோம். சாத்தான் என்பவன் குற்றம் சாட்டுபவன் அல்லது எதிரி என்று சொல்லப்படுகிறது, அல்லது பிசாசு என்பவன் அழிப்பவன், கொல்லுபவன் என்று சொல்லப்படுகிறது. வலு சர்ப்பம் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளுடையதாக இருக்கிறது. உலகத்தின் அதிபதியாக சாத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை அடக்கி ஆளுவதற்கு முயற்சி பண்ணுகிறான். தேவனுடைய ராஜ்யத்தை வளர்ச்சி அடையக்கூடாதபடி செய்கிறதில் அவன் முக்கிய பங்கு வகிக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல உலகத்தின் தேவன் என்று சொல்லப்படுகிறது. தன்னை பெரியவனாக காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி நான் தான் கடவுள் என்று சொல்லி உலகத்தின் தேவனாக காட்டி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு தேவன் நம்முடைய ஆண்டவர் தான், அவர் பரலோகத்தின் தேவனானவர், மிகப்பெரிய ஆண்டவர். அந்த உலகத்தில் பாருங்கள், பிசாசானவன் தன்னை பெரியவனாக காட்டிக்கொண்டு தன்னை வணங்கும்படியாக ஒரு பெரிய கூட்டத்தை தனக்கு பின்னால் ஆங்காங்கே குட்டி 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 பிசாசுகளை வைத்துக்கொண்டு, குட்டி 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 விக்கிரகங்களை வைத்துக்கொண்டு தான் தான் பெரியவன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி அவன் செய்கிற காரியத்தை பார்க்கிறோம். அதே போல் அவன் பொய்யுக்கு பிதாவாக இருக்கிறான், குற்றம் சாட்டுவனாக இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ ராஜ்யத்திற்கு எதிர்த்து நிற்பவனாய் காணப்படுகிறான். தேவனுடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிற பொழுது தேவனுடைய சித்தத்தை செய்யாதபடிக்கு மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக செய்யும்படிக்கு அவன் தூண்டுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் இங்கே தாவீது தேவனுக்கு விரோதமான ஒரு தவறை செய்தார். ஒரு தேவனுக்கு விரோதமான காரியத்தை அவர் கணக்கெடுத்தார். தேவனுக்கு அது வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. தேவன் அதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தார். தேவனுக்கு அது ஏற்புடையது அல்ல. ஆனால் தாவீது அந்த தவறை செய்து தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே எந்த மனிதனையும் பிசாசு வஞ்சிக்க முடியும், எந்த மனிதனையும் தேவனை விட்டு விலக்க முடியும், எந்த மனிதனை கொண்டும் தன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவனால் காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக மிகுந்த ஜாக்கிரதையாக இருந்து நாம் தேவராஜ்யத்தை கட்டுவதிலே செயல்பட வேண்டும். நாம் செய்கிற காரியங்கள் தேவன் சொல்ல நினைத்ததா, தேவன் செய்ய நினைத்ததா, தேவன் தான் செய்ய சொல்லுகிறாரா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாம் தேவனோடு கூட இருப்பது போல தான் இருக்கும். ஆனால் தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்து கொண்டே இருப்போம். தேவனுக்காக வாழ்வது போல தான் இருக்கும், ஆனால் தேவனுக்கு விரோதமாக வாழ்ந்து கொண்டிருப்போம். தேவனுக்காக ஊழியம் செய்வது போல தான் இருக்கும், ஆனால் தேவனுக்கு எதிராகவே ஊழியம் செய்து கொண்டிருப்போம். சுவிசேஷம் அறிவிப்பது போல தான் இருக்கும், ஆனால் தேவனுக்கு விரோதமாகவே சுவிசேஷம் அறிவித்து கொண்டிருப்போம். அது எப்படி என்று சொன்னால், அவன் சாத்தான் தேவனுக்கு விரோதமாக எழும்ப பண்ணுகிறவன். அவன் தேவனுக்கு விரோதமாக எழும்ப பண்ணி தன் காரியத்தை சாதித்து கொடுக்கிறவன். தேவனுடைய ராஜ்யம் வளரக்கூடாதபடிக்கு அவன் மிகுந்த ஜாக்கிரதையாக இருந்து தேவராஜ்யத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன்தான் தடை, தடையானவன் அவன். ஆகவே அவருடைய தடையை செய்வதற்கு, திருப்திப்படுத்துவதற்கு அவன் தேவனுடைய பிள்ளைகளை அவன் பயன்படுத்திக் கொள்கிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியிலே தேவராஜ்யம் விரிவடைய வேண்டும் இந்த பூமியில் என்று நினைக்கிற இந்த நாட்களிலே பிசாசு நம்மை வஞ்சித்து தேவனை விட்டு விலகுகிற விலக்குகிற ஒரு காரியத்தை அவன் செய்வான். ஆகவே தேவராஜ்யத்தை கட்டுகிற பணியில் ஈடுபடுவோம். எல்லோரும் இணைந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். தேவனுக்காக எழுந்து பிரகாசிப்போம். தேவராஜ்யம் நம்முடைய தேசத்திலே கட்டப்படுவதற்கு கர்த்தர் நம்மெல்லாம் வைத்திருக்கிறார். தேவ ராஜ்யம் என்பது யாராலும் அசைக்க முடியாது. தேவராஜ்யம் நிலையானது. தேவராஜ்யம் கர்த்தருக்கு பிரியமானது. தேவராஜ்யத்தை கொண்டு தான் இந்த பூமியை கர்த்தர் மிகப்பெரிய ஒரு எழுப்புதலையும் ஒரு வல்லமையான காரியத்தை செய்ய போகிறார். ஆகவே நம்மை கொண்டு இந்த பட்டணங்களை அசைக்க போகிறார். நம்மை கொண்டு தேசங்களை ரட்சிக்க போகிற போகிறார். நம்மை கொண்டு மக்கள் எல்லாம் பரலோகத்தில் வரப்போகிறார்கள். ஆகவே தேவனுக்கு பிரியமானதை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இஸ்ரவேலுக்கு விரோதமாக தாவீதை சாத்தான் எழும்ப பண்ணினான். ஆண்டவரே, நாங்கள் உங்கள் ராஜ்யத்துக்கு விரோதமாக ஒரு பொழுதும் செயல்பட்டு விடக்கூடாதபடிக்கு எங்கள் நாங்கள் ஆராய்ந்து பார்த்து எங்கள் ஊழியத்தை, எங்களுடைய நோக்கத்தை சரியாக அறிந்து கொண்டு செயல்பட நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. உங்களுடைய கரத்தில் தாழ்த்தி இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded. Praise.